Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்னைக்கு அருமையான சுரைக்காய் தட்டைப்பயிர் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தட்டைப்பயிர் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தட்டைப்பயிர் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு இதை நல்லா வறுத்துக்கணும். இது வந்து 100 கிராம் அளவு இருக்குது. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வரேன். இப்படி நல்லா வறுத்து செஞ்சோம்னா குழம்பு வந்து தட்டைப்பயிறு நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டைப்பயிறு நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு வேக வச்சிடலாம். இது வந்து 5 சவுண்டு வரணும். 5 சவுண்டு வந்துச்சுன்னா நல்லா வந்து அப்படியே வேகட்டும். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சு வச்சிடலாம். குக்கரில் 5 சவுண்டு வந்துடுச்சு. இந்த சவுண்டு அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். குக்கர் ஓரளவுக்கு தட்டைப்பயிறு வெந்துருச்சு. இப்போ இதை அப்படி வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு தாளிச்சு விடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒழிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதில் வந்து சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த புளிக்குழம்புன்றதுனால வெந்தயம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வணங்கட்டும். இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, அதை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் வச்சுருந்தீங்க, குழம்பு மசாலா வச்சுருந்தீங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். இருந்தால் போதும். இது அப்படியே ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் அரைக்கிறப்ப கூட இஞ்சி கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். நான் அது போடாதனால இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
எதுக்கு சாறு போடுங்க.
இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சுரக்காயில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே தட்டைப்பயிரில் வேக வச்சுருக்கோம், உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ சுரக்காய் ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து இதில் ஊற்றிடலாம். இது இப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேகட்டும், பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அப்புறம் நாம் தட்டைப்பயிறு ஊற்றிக்கலாம். வந்து சுரக்காய் வந்து ஓரளவுக்கு பாதி வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு கொதி வரட்டும். கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், அதை வந்து அந்த தண்ணியோடு போடணும். தண்ணி தான் இதோட குழம்போட டேஸ்ட்டே. போட்டு இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சிடணும். கொஞ்சம் சுண்டணும், தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு கொத்து கறிவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். வேறு குழம்பு நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அருமையான தட்டைப்பயிறு சுரைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கன்னா செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இந்த தட்டைப்பயிர் குழம்பு வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. இதை நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.